கடந்த ஒரு 10 வருஷமா சீமான்ங்கிற ஒரு நபர் எக்ஸ்பயர்ட் ஆகிற சீசன் இது.
ஓகே ஓகே.
தமிழ்நாட்டுல திமுகவோட அந்த அரசியல் அந்த கோட்டையை உடைக்கணும், அது RSS ஓட அஜெண்டா. அந்த அஜெண்டாவை வேலை பார்க்கறது கடந்த ஒரு 10 வருஷமா சீமான் செஞ்சுட்டு இருக்கிறாரு. சீமானுக்கு மார்க்கெட் அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. சீமானோட மார்க்கெட் முடிஞ்சு போச்சு. தமிழ்நாட்டு அரசியல்ல அண்ணன் சீமானுக்கு எக்ஸ்பயர்டு. அப்போ அவரை வச்சு அது 8% ஓட்டு வாங்கியிருக்காருல, இதுக்கு மேல எதுவும் நகராது அவரு. அப்ப அதுக்கு மாற்றா ஆல்டர்னேட்டிவா ஒரு ஒரு பாவம்.
சீமான் எக்ஸ்பயர்டு, விஜய் வந்துட்டு எக்ஸ்பிரிமெண்ட்.
ஆமா, இப்ப இவரை வந்து புதுசா இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க. இதுதாங்க. ஏன்னா ஒரு எந்த அரசியல் புரிதலும் இல்லாத ஒரு கூட்டத்தை சீமான் அண்ணன் வந்து தனக்கான ஆதரவாளர்களா மாத்தினாரு. அது எங்க இருந்து மாத்தினாருன்னா, ஐடியாலஜிக்கலா மாத்தாம திமுக மேல இருக்கிற வெறுப்பின் அடிப்படையில மாத்தினாரு. அப்ப கொஞ்ச காலத்துக்கு அப்புறம் அவனுக்கு புரிய வரும்போது, அவனுக்கு தெரிய வரும்போது என்ன பண்றான், அவன் சீமானன் இருந்து வெளியே வந்துடுறான். சீமானன் இருந்து வெளியே வந்து அவன் அங்க அங்க எதெல்லாம் தப்புன்னு தோணுச்சோ அப்ப சரியான நபர்களை நோக்கி பயணம் பண்றான். இப்போ அப்படியான ஆரம்பத்துல சீமானன் கூட இருந்த இன்னைக்கு யாரும் அவர் கூட இல்ல.
இல்ல,
அதேதான் இப்ப விஜய்
முக்கியமா அறிவாளிகள் இல்ல.
அறிவாளிகளை கூட வச்சுக்கிட்டு அவருக்கு ஆபத்து.